அம்மா அம்மா அப்பா பேர் என்ன?
கேட்டேன் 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 சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க.
எந்த நாடுமா?
ஆமா, நீங்க எந்த ஊரு, யாருடைய பொண்ணு அப்படிங்கறதெல்லாம் கேள்வி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம், அப்புறம் அதுதான் சொல்ல முடியும், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன கேட்பீங்க? ஆ
இல்ல இன்னும் ஒண்ணு உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு மனசு துள்ளுது, ஆனா கேட்கறதுக்கு மனசு கோணுது.
ஆ துள்ளு துள்ளு, அது என்ன மனசு துள்ளுது அப்புறம் கோணுது?
அதெல்லாம் கிடையாது.
ஆ
இந்த ஊழங்காளி வந்து பஞ்சாக்கிற வரைக்கும் அது அதனால அதனால பாத்தீங்கன்னா அவ சொல்றதுக்கு வார்த்தை வரல அப்படின்னு
வராது. எப்படி வர?
இருந்தாலும் உங்ககிட்ட இந்த பெண்ணுக்குண்டான தன்மை உங்ககிட்ட இருக்கு.
இல்லைன்னு ஐயா. ஆ
இந்த கடமை கண்ணிய கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்பாடு இல்லாம இருக்கிறதுனால உங்க
கேளுங்க கேளுங்க, வளவலன்னு பேசினா வாய்க்கு கேடு. கேளுங்க.
இன்னும் மனமானதோ இன்னும் மனமானதோ இல்லையோ நீ ஓது,
இன்னும் மனமானதோ இல்லையோ நீ ஓதி,
இன்னும் மனமானதோ இல்லையோ நீ ஓதி, இச்சை கொண்டேன் கேட்பதற்கு, இச்சை கொண்டேன் கேட்பதற்கு லட்சியமாகாது.
சொல்ல வைக்க மிஞ்சுதே என்ன மனமில்லை, சொல்ல வைக்க மிஞ்சுதே என்ன மனமில்லை, சொந்தமான தந்தை தாயாரா,
சொந்தமான தந்தை தாயா.
சொந்தமான தந்தை தாயார் என்னிடமும் இல்லை இல்லை.
ரொம்ப சந்தோஷம்,
எனக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
யாருக்கு?
நீங்க சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே எனக்கு தான்.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
ஆமா, இல்ல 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 வேற ஒண்ணும் கிடையாது.
எனக்கு ஒண்ணும் சந்தோஷம் இல்லை. வர்றேங்க. ரொம்ப
சந்தோஷமா இருக்குன்னு என்ன சொன்னேன்னா, இந்த திருமணம் ஆகலைன்னு சொன்னீங்கல்ல, அதனால நீங்க ஒரு நாட்டுடைய இளவரசி, யாரையாவது மனசுல நினைச்சிருப்பீங்க, அது யாரு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்குண்டான உதவியை நம்ம செய்யலாமா இல்லையா?
என்ன? ஆமா ஆமா, பொம்பளை பிள்ளைன்னு இருந்தா மனசுக்குள்ள யாராச்சும் ஒருத்தனை நினைக்காமல இருப்பாங்க. இது என்ன கேள்வி இது?
அதனாலதான் சொல்றேன், அதைத்தான் சொல்றேன்.
ஆம்பளை ஆம்பளை
இல்ல வெகு சீக்கிரத்துல நீங்க சொன்னீங்கன்னா எவ்வளவு வேகமா உங்கள்ட்ட கொண்டு ஒப்படைக்க முடியுமோ அதை நாங்க நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். அதனால நீங்க
ஆம்பளை பிள்ளையா இருந்தா யாரோ ஒரு பொண்ணை நினைச்சுக்கிட்டு தான் இருக்கணும். பொம்பளை பிள்ளையா இருந்தா யாரோ ஒரு ஆண்மகனை நினைச்சுக்கிட்டு தான் இருக்கணும். நான் அப்படிதான்.
இல்லையே, நாங்க அப்படி சொல்லலையே.
ஏன்னா இல்லையேனா ஆ அப்புறம் என்ன
ஆம்பளை பிள்ளையா இருந்தா எப்படியாவது பொழைச்சுக்கிறேன்னு விட்டுருவோம்.
எப்படி பொழைச்சுக்கோ?
பொம்பளை பிள்ளையா இருந்தா அவங்க சும்மா விடுவோமா?
அப்படியெல்லாம் இல்லை, அது மனசுக்குள்ளே.
பொம்பளை பிள்ளையா
சும்மா விடுவோமா? பார்த்து
நீங்க சும்மா விட மாட்டீங்க, எங்களுக்கு நீங்க சும்மா விட மாட்டீங்கன்னு எங்களுக்கும் தெரியும்.
இருந்தாலும் பொம்பளை
சும்மா விடுவோமா?
அதனாலதான் ஜாக்கிரதையா இருந்துக்கிறது.
ஐயா வீட்டுக்கு வீட்டுக்கு பிறந்த வந்துட்டா மூட்டை முடிச்செல்லாம் கட்டி அனுப்புவோம், சும்மா அனுப்புவோம்.
ரொம்ப ரொம்ப
சும்மா அனுபவமா?
உங்க மூட்டை பிடிச்செல்லாம் நாங்க எதிர்பார்க்கறதே இல்லை.
ஆமா, ஆ
நான் கவனமா இருக்கிறது என்னன்னா,
நீங்க போடுறது பூரா மூட்டை தானே தெரியும் எங்களுக்கு.
நான் நான் போடுறதெல்லாம் மூட்டை தான். தங்கத்தை போட்டுக்கிட்டு இருந்தா சும்மா வரும்போதே கழுத்து அறுத்து விடுறாங்க. இதுல தங்கத்திலே அள்ளி நிறைய போட்டுக்கிட்டு வந்து அப்புறம் என்ன ஆகும்?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
இல்லை நீங்க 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 வந்து அந்த நெகத்தை அப்படி கிள்ளும் போதே எங்களுக்கு மனசுக்குள்ள தெரியுது.
என்ன தெரியுது?
இல்ல அப்படித்தான் ஏதாவது சொல்றதுக்கு மனசு வள்ளின்னு வச்சுக்கோங்க.
நான் ஒருத்தரை,
பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, இப்படியாவது இப்படி இது பண்ணுவாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா தரு கையில கூட போட மாட்டாங்க, காலில் கூட போடும்போது பார்த்தீங்கன்னா தரு
சரி அதெல்லாம் இருக்கேங்க. நான் மனசுக்குள்ள ஒருத்தரை நினைச்சிட்டு இருக்கேன். அவர் பேரை எப்படி நான் வாய் கூசாமல் சொல்ல முடியும்?
பரவாயில்ல. இந்த காலத்துல உள்ள பெண்ணுங்க வெகு சீக்கிரமா சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் கூட மனசு ஓடாம சொன்னீங்கன்னா யாரும் தெரிஞ்சுக்கிடுவாங்க.
அப்படிங்களா?
ஆமா,
பேர் கூசா வாய் கூசாம பேரை சொல்ல முடியாதே.
அப்படியா?
எப்படி சொல்லலாம்?
ஆ
இப்படி சொல்லலாமா, அப்படி சொல்லலாமா, அப்படி சொல்லலாமா, இப்படி சொல்லலாமா, எப்படி சொல்லலாம்?
வே வே வேற எதுக்கும் வேணுமா உங்களுக்கு?
சலமா பொறி தூய்மை சேன மைந்தருண்டு, சலமா பொறி தூய்மை சேன மைந்தருண்டு, அன்னவர் மேல் ஏற்றிக் கொண்டே தன்மையில் கொண்டு, அன்னவர் மேல் ஏற்றிக் கொண்டே தன்மையில் கொண்டு கொண்டு. அவர் தாங்க நாடு சாலோபுரி.
ஆ ஆ
சாலோபுரி அவர்தான்.
அப்படியா?
ஆமா, பேர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைன்னு நினைக்கிறேன்.
இல்லை அவரை பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்தது இல்லையே, பேரும் சொல்லக்கூடாது.
ஆ
ஆனால் உங்களுக்கு உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியை நீங்கள் வந்து கேள்விப்பட்டது உண்டா?
ம்
இன்னைக்கு எந்த ஊரில் போகிறோம், எந்த ஒரு ஊரில் இன்னைக்கு போகிறோம்னாரு?
யாருக்கிட்ட? யாரு ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியா?
இல்லை வரும்போது பார்த்தேன் அவர்த்தேன்.
யார? ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியவா?
ஆமாம். ஆ நம்மக்கிட்ட தானே, ஆ எங்கிட்ட தான் சொல்லிட்டு போனார்.
அது இல்லைங்க, அவருக்கு பல மந்திரிகள் உண்டு.
ஆமாம்.
முதல் மந்திரியின் பேர் என்ன?
நம்ம முதல் மந்திரி பேரையா நம்ம சொல்றதுக்கு என் மனசு போனோன்னு மூக்கா
ஐயய்ய, பேரை இழுத்து தெருவில் விட்டுறாம ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியோட முதல் மந்திரியை கேட்டேனா?
கணேஷ்
ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியோட முதல்
ஹரிச்சந்திரனுடைய சக்கரவர்த்தியுடைய முதல் மந்திரி பேர் வந்து சத்தியகீர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
முதல் வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ராஜேஷ்
முதல் வார்த்தையவா?
ஆமா, காண மகிழாடன்னு ஒரு கவி இருக்கு இல்லையா, அதை சொல்லுங்களேன் கேட்போம்.
சத்தியகீர்த்தி. ஆமா. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி.
ஆ, அதுக்கு மேல சொல்ல வேணாம். இப்ப என்ன சொன்னீங்க கடைசியா?
சிவா.
காண மயில் இருந்த கண்டிருந்த வான்கோழி.
ஆ, கோழி வேணாங்க.
ஐயய்ய, கோழி நாக்குத்தாங்க எங்களுக்கு பிடிக்கும்.
ஐயோ, கோழி வேணாம்.
ஆ
ஒரு உயிரை கொன்று இன்னொரு உயிர் சாப்பிடக்கூடாது.
ஆ
அதனாலதான் வாடிய பை ஐயோ வேணாம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, என் வாய் கால வாய் இப்படி நீண்டு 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 இப்படி போயிருமா, அதுக்கு
நீங்க சொல்லித்தான் தெரியணுங்கிறது இல்லை, எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆ தெரியும்.
தெரியும் தெரியும். அதனாலதான் நான் பேசுறதே இல்லை, இப்ப எல்லாம் குறைச்சிட்டேன்.
ஆமா. சரியா?
இப்ப என்னன்னா, அந்த கோழி இல்லாம அதுக்கு முன்னா
பேச்சை குறைச்சின்னா எங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது.
இது இல்லை அது இல்லை, இங்க பாருங்க இது.
பீடத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா போதும் எங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ம் நடி நல்லா
வேற என்ன, அதை பற்றி நாங்கள் எதையுமே யோசிக்க மாட்டோம்.
இப்ப என்னன்னா, கோழிக்கு முன்னாடி ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா?
கோழிக்கு முன்னால மூக்கு இருக்கும்.
ஐயோ பகவானே, இந்த கவி பாடும் பொழுது
ஆமா, கோழி கோழிக்கு கோழிக்கு முன்னால மூக்கு தானே இருக்கும்.
முக்கு
ஆமா.
கவி பாடும் பொழுது கோழின்னு முடிச்சிங்க இல்லையா?
ம். ஓஹோ, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி. ஆ வான்கோழி வேணாமா?
அந்த கோழி வேணாம். ஐயோ கோழி தாங்க, கோழி என்ற வார்த்தை வே சரி இதெல்லாம் வேணாம்.
ஐயா,
மேலே தெரிவது என்ன?
மேல என்ன லைட்டு தெரியுது, அதுக்கு மேல கட்டடம் தெரியுது, அதுக்கு மேலேயும் லைட்டு தான் தெரியுது, கட்டி போட்டுருக்காங்க.
அதுக்கு மேல, அதுக்கு மேல,
இப்படி போயிட்டு பார்த்துட்டு வாங்க.
அதுக்கு மேல, அதுக்கு மேல,
வெளியிலையா?
ஆ, அதுக்கு வே வேறு பெயர்
ஆகாயம், அதுக்கு வேறு பெயர் வந்து விண் அப்படின்னு சொல்லுவாங்க.
வேறு பெயர்
வேறு பெயரா? மானம் என்றெல்லாம் சொல்வார்கள்.
ஆ மான மரியாதை அதெல்லாம் இல்ல, வேறு பெயர் வேறு பெயர்.
ஆமா, மானம் என்று சொல்வார்கள், விண் என்று சொல்வார்கள், வான் என்று சொல்வார்கள்.
ஐயோ ஆ அதுதான் அதுதான் அதுதான்.
எதை?
அதை புடிச்சுக்கோங்க, அதை புடிச்சுக்கோங்க, அதை புடிச்சுக்கோங்க.
ஐயா அங்கே போய் அதை பிடிக்க முடியாது.
வான் வான்
கை காலெல்லாம் காணாம போயிரும் பாத்துங்க. அப்போ அது என்னது? அது அது என்னது?
அதுவா?
ஆ
அது லைட்டு.
ஐயோ எவ்வளவு நேரம் இல்லைங்க.
என்ன?
அந்த அந்த பேரு,
அதை புடிச்சுக்க சொன்னால அந்த பேர்.
ஆ அந்த பேரு அந்த பேரு.
அதான் அது, அது பேரு வான். வான் அது வந்து வான் என்று சொல்வார்கள்.
நீங்க எல்லாம் நாட்டின் இளவரசர்னு நான்
ஆமா.
இரண்டையும் சேர்த்து பாருங்க.
எதை ரெண்டையும் சேர்க்கணும்?
முன்னாடி சொன்னீங்க இல்லையா, சக்கரவர்த்தியோட முதல் மந்திரி பேர் பாதி பாதி
ஆமா ஆமா, சத்திய சத் சத்திய கீர்த்தி.
கீர்த்தி தான் வேணான்னு சொன்னல.
ஐயா கீர்த்தி தாங்க அதுல முக்கியம்.
ஐயோ பகவானே, அந்த காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது.
உண்மை உண்மை உண்மை.
அதனால நான் சொல்றத தயவு செய்து புரிஞ்சுங்க. நான் இருக்கிற நிலவரம் உங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன்.
இந்த சத்தி சத்தி சத்தியத்தையே சத்தியத்தையே
என் தோழி வந்தான்னா மேலே தெரியாத சொன்னீங்கல்ல, ஆ ரெண்டு எழுத்து மட்டும்
வானத்தையே சத்திய அந்த அந்த வான் என்று சொன்னேனே அதை
ரெண்டையும் சேர்த்து பாருங்க.
வான் சத்திய, வான் சத்திய. ஆமா,
நல்ல அறிவாளியா இருக்கீங்களே, எப்படிங்க?
நீங்க ரெண்டையும் சேர்க்க சொன்னீங்க, ரெண்டையும் சேர்த்து சொல்லிட்டேன்.
அதான் மன்னரா இருக்கிறார்,
வான் சத்திய
இளவரசரா இருக்காரு.
இளவரசரா இருக்க.
இளவரசரே இப்படின்னா மன்னன் எப்படி இருப்பாருன்னு யோசிக்க வேண்டியதா.
வந்து பார்க்கலாம் அருமையாக.
சரி பார்ப்போம் பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப இரண்டு அதையும் வேகமா வேகமா சொல்லிக்கிட்டே இருங்களேன்.
வேக வேகமா சொல்லணுமா?
வேக வேகமா சொல்லுங்க.
வான் சத்திய வான் சத்திய வான் சத்திய வான் சத்தா.
ஆஹ் அவரை தான் நான் பார்க்கறேன்.
ஆக சத்தியவான் என்பவன் நான்
ஆயா சத்தியவான் என்ப நான் தானே மாறே.
வான் என்பவன்.
இதெல்லாம் வேற யாருக்கிட்டையாவது சொல்லணும், என்னகிட்ட எல்லாம் சொல்லக்கூடாது சரிங்களா? நான் சரியான கோவக்காரி. நீ நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. உன் பேர் என்ன, அம்மா அப்பா பேர் என்ன, எந்த நாட்டை சேர்ந்த நீங்க, யாராவது மனசுல நினைச்சிருக்கீங்க, அவர் பேர் என்ன, அப்படி இப்படி எல்லா விவரத்தையும் கேட்டுட்டு கடைசியில நான் தான் சொல்றீங்க.
ம் கேட்டில்ல?
ஒரு காட்டுக்குள்ள தனியா இருக்க பிள்ளைகிட்ட இப்படிதான் நடந்துக்கிறதா?
இப்ப கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க.
என்ன எனக்கு என்ன ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், அப்புறம் போக்குவரத்துக்கு ஒரு ஐநூறு ரூபா.
ம் கேளுங்க, எதை வேணாலும் கேளுங்க.
ஆரம்பிச்சு ஆரம்பிச்ச.
ஐயா அதுக்கெல்லாம் நாங்க தயங்குறது கிடையாதுங்க. எதை வேணாலும் கேளுங்க நீங்க.
நீங்க தானே கேட்டீங்க, கேட்க சொன்னீங்க, அதனால கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க செந்தி என்னெல்லாம் எதை கேட்டாலும் இல்லைன்னே சொல்ல மாட்டோம். நீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஆமா ஆமா. நான் வந்து என்ன இப்படி எப்படி சொல்றது அப்படின்னா, அவரை நேர நான் பார்க்கவே இல்லை, ஓவியத்தின் மூலமாக பார்த்திருக்கிறேன்.
எதை வேணாலும் கேளுங்க. சரி.
அதனால அவர் வந்து சிகில் வைத்த கணை, எல்லாரும் சிகில் வைத்த கணையாளி அணிந்திருப்பார், அவர் மட்டும் முத்திரை வைத்த கணையாளி அணிந்திருப்பார். அதுதான் அவருக்குள்ள அடையாளம்.
ஒரு காதலனை நேரில் பார்த்தது இல்லையா?
இல்லை,
ஓவியத்தில் பார்த்து ஓவியத்தில் அவர் கடையாளி மோதிரம் அணிந்திருப்பாரா?
ஆமா,
அதை பார்த்தால் தாங்களுடைய சந்தேகம் தீர்ந்து விடும் அல்லவா?
ஓவியத்துல பார்க்கும்போது அவருக்கு பால்வடி முகமா இருந்துச்சு.
ஆஹா,
பால் வடியும். அந்த பால் அந்த பால் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும் தெரியுமா?
பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன். என்னது என்னது
பட்டம் விட பட்டம் விட துடிக்கிறாங்களா?
வேற ஒண்ணும் இல்லை, நீங்க பட்டம் விட துடிச்சு அப்படின்னு சொல்றீங்கல்ல, அங்க வானில் இருக்கும்போது பட்டம் விட துடிச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல, ஆ நீங்க தானே சொன்னீங்க, பார்த்தேன் ரசித்தேன் பட்டம் விட துடித்தேன் அப்படின்னு.
எப்படி எப்படி? பட்டம் விட. நான் என்ன சொன்னேன்? பக்கம் வர துடித்தேன். ஐயோ இவருக்கு நான் உங்களையே சொல்லலையே, நான் அவரை சொல்றேன்.
ஐயோ எங்க பக்கம் வர வரவானாங்க, எனக்கு வெக்கம் அதிகமா இருக்குங்க. நீங்க வாட்டு உங்களுடைய சந்தேகத்தை நான் நிவர்த்தி பண்ணணும்.
உங்களுக்கு ஏன் பிரச்சனை?
அவரை தானே, அவரை நீங்க கண்ணால பார்க்கணும் அப்படி தானே?
அவரை தான் பார்க்கணும். ஆமா.
ஆக சத்தியவான் என்பவன்
அப்படியா அப்படியா ஆனந்தம் இப்போது, அப்படியா அப்படியா ஆனந்தம் இப்போது.
ஆனந்தத்திற்கு குறி அப்பன்
அன்பு கொண்ட பேர்களுக்கு இன்பம் நீங்காதே, அன்பு கொண்ட பேர்களுக்கு இன்பம் நீங்காதே. அற்புதமே மிக்கோரு முத்தம் தாயிங்கே அன்பை தருவேன் யார் நிம்பல் வருவேன் நான், ஆனால் போ.
தனது சிம்ம குரலால் நள்ளிரவிலும் நம்மை நிமிர்ந்து உட்கார வைக்கக்கூடிய அளவிற்கு இன்னிசை கானங்களை வள்ளி அள்ளி வழங்கக்கூடிய இங்கு ராஜபாத்தாக நடிக்கக்கூடிய அருமை சகோதரர் ஆட்டூர் ஆறுமுகம் அவர்களுக்கு நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு வழங்கப்படுகிறது மேலத்தானியம் நாடக இளைஞர் மன்றம் சார்பாக. அடுத்து இரவை பகலாக்கி அனைத்து நாடகத்திற்கும் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைப்பை தந்து கொண்டிருக்கக்கூடிய அஜந்தா ஒளி ஒளி அமைப்பு உரிமையாளர் பழனிசாமி அவர்களுக்கு நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
அருமை.
ஏன்னா சுவருன்னு ஒன்று இருந்தால் தான் சித்திரங்கிறத வரைய முடியும். பக்கத்தில் உள்ளவங்க பூரா பார்த்து ரசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஒளிபெருக்கி, அருமையான முறையில் இந்த விழாவினை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு உள்ளத்திற்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் நிகழ்ச்சியுடைய அமைப்பாளரும் பொறுப்பாளருடைய அருமை அண்ணன் செந்தில் அண்ணனுடைய சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கெல்லாம் பரிசுகள் பல வழங்கி பாராட்டுகள் தெரிவித்த அன்பு உள்ளங்களுக்கும் இளைஞர் மன்றத்தார்களுக்கும், ஏன்னா பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டிற்கு நல்லதோர் பயன் தரும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர்ந்தால் கோள் உயரும் என்று சொல்வார்கள். அப்படி இந்த கலையை அழியாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது கடமை, உங்களுடைய கடமை. அந்த இளைஞர்கள் எங்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டுகள் தெரிவித்திருக்கிறார்கள். அனைவருக்கும் அந்த அம்மனுடைய அருள் பெற்று அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு வாழ்வதற்கு அந்த அம்மன் அருளை புரிய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டு எங்களுடைய கலைப்பணியை துவங்குகின்ற. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். பாத்தீங்களா? ஓஹோ வெண்ணிலா வா வெண்ணிலா வண்ண பூச்சூடவா வெண்ணிலா, ஓ வெண்ணிலா.
ஓ மன்னவா ஓ மன்னவா, வண்ண பூச்சூடவா மன்னவா, ஓ மன்னவா.
நேற்று கனவாக நான் கண்ட இன்பம் இன்று நினைவாக நீ இங்கு வந்தாய்.
நேற்று கனவாக நான் கண்ட இன்பம் என்று நினைவாக நீ இங்கு வந்தாய்.
ஆளிலை பனி போல நான் வாழும் வேலை,
ஆளிலை பனி போல நான் வாழும் வேலை.
அள்ளிய கைகள் உந்தன் கைகளல்லவா, அள்ளிய கைகள் உந்தன் கைகளல்லவா.
ஓ மன்னவா, ஓ மன்னவா, வண்ண பூச்சூடவா மன்னவா, ஓ மன்னவா.
பல்லுகு மலர் மேனி பழம் போன்ற மென்மை, பார்த்து கதை பேசும் பழகாத பெண்மை.
பஞ்ச மலர்மேனி பழகாத மென்மை, பார்த்து கதை பேசும் பழம் போன்ற மென்மை. மன்னவன் திருமார்பில் கண்மூட வேண்டும், மன்னவன் திருமார்பில் கண்மூட வேண்டும்.
மன்னவர் வாழ்வினில் வெற்றி கண்ட நாளல்லவா, வாழ்வினில் வெற்றி கண்ட நாளல்லவா. ஓ வெண்ணிலா, ஓ வெண்ணிலா, வண்ண பூச்சூடவா வெண்ணிலா, ஓ வெண்ணிலா.
அவ்வளவு ஆசைகள் உங்களுக்கு. ஆனா ஏன் மனசுக்குள்ள எவ்வளவு ஆசைகள் இருக்கு தெரியுமா? விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் கலையழகே இசையமுதே இசையமுதே. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
மான்கள் போலே விளையாடி இசை பாடி விழியாலே உறவாடி இன்பம் காணலாம். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
கண்ணோடு கொஞ்சம் கலையழகே இசையமுதே.
உள்ளோடும் உள்ளோடும் விளையாடும் பெண்ணிலவே. சங்கீத தென்றலிலே சங்கீத தென்றலிலே சதிராட பூங்கொடியே சந்தோஷம் காண உள்ளம் நாடுதே, சந்தோஷம் காண உள்ளம் நாடுதே. மங்காத தங்கமிது மாறாத வைரமிது, மங்காத தங்கமிது மாறாத வைரமிது, ஆனந்த போதையூட்டும் மோகமே வாழ்விலே விளையாடி இசை பாடி விழியாலே உறவாடி இன்பம் காணலாம். மின்னோடும்
விளையாடும்
அந்த மைக்ல வந்து பாடுங்கன்னா உங்களுக்கு பொன்னாட போத்துறேன். தேடாத செல்வ சுகம் தானாக வந்தது போல் ஓடோடி வந்த சொர்க்கம் போலவே.